ஏதோ காடு நினைச்சு இது குப்பையை உடம்பு போட்டுருப்பேன்.
காடுனா எனக்குன்னா படிக்க தெரியாத தற்கூரி நினைச்சுக்கிட்டியா நீ? எனக்கு கா ஐ இ ஏபிசிடி எல்லாம் எனக்கு தெரியும்.
அதெல்லாம் தெரியும். நீ எப்படி போக வேண்டியது, எங்கேயாச்சும் போலீஸ்காரங்க பிடிப்பாங்க, உள்ள போக வேண்டியது.
போலீஸ்காரங்க எதுக்கு பிடிக்கிறாங்க?
ஆர்சி இல்லைன்னா அப்படின்னு என்ன வாங்க வாங்க ஆர்சி இல்லைங்களா?
புக் எடுக்கவே இல்லை.
தொலைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு சூப்பரான prank வீடியோ பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா வண்டியோட ஆர்சி புக்கு என்கிட்ட இருக்குது. ஸோ நான் அதை அவளுக்கு தெரியாமல் எடுத்து வச்சிருக்கேன். அவ வந்த உடனே ஆர்சி புக் எங்கேன்னு நான் கேட்பேன், அவள் தொலாவுவா. ஸோ அதை வச்சு நம்ம ஒரு prank வீடியோ பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அவளுக்கு தெரியாமல் தான் அந்த வீடியோ எடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வா சரோ. சரோ, அந்த ஆர்சி எடு. அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட்டதில்ல நம்ம டூ வீலருக்கு.
போமாவா, இப்பதான் வந்து தண்ணி புடிச்சிட்டு இப்பதான் நான் வரேன். நீ வேணா அதுக்குள்ள வந்து ஆர்சி அது இது
நீ இதெல்லாம் செய்யறதுதான் சரியா? அன்னைக்கு ஒன்றும் புதுசாக செய்யல. அந்த ஆர்சி மட்டும் எடு, நான் எடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன்.
ஆர்சியா அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம் மாமா.
ஆர்சி புக் எடு. சரி, நீ எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் கிளம்போன்னு.
கால் வலிக்குது மாமா. இன்ன மாதிரி தண்ணி எடுத்துட்டு இருந்தல, இப்பதானே உள்ள வர.
எனக்குலாம் ஆர்சி புக் எடுக்கிறதுக்கு ஒரு சங்கடம். ஏன் தண்ணி எடுத்து அந்த வீரணிக்கு ஒரு ஆர்சி புக் எடுக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம் ஆயிடும்?
சங்கடம்
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுமா?
ஏ லூசு மாக்கானாட்ட பேசாத. இப்பதானே வந்த, இப்பதான் இன்ன வரைக்கும் வெளியே தண்ணியெல்லாம் எடுத்து ஊத்திட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு இப்பதான் சரி இப்ப தலையெல்லாம் பெப்பர்க்கேங்கிறத தலையை ஒதுக்கிட்டு சரி கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தா உடனே குரலை கேட்டோன்னே ஆர்சி எடு சார் வந்து அப்படிங்கிற. ஒரு ரெண்டு நிமிஷம்னாச்சும் இரு.
சரி, ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்தா.
இப்ப எதுக்கு ஆர்சி கேட்கறது திடீர்னு?
ஏய், வண்டி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, போட வேண்டாமா? டூ வீலருக்கு.
யார் வண்டிக்கு? டூ வீலருக்கா?
ஆ,
நீ காருக்கு தான் முடிய போதுன்னு சொல்லிட்டு இருந்தா
டூ வீலருக்கு முடிஞ்சிருச்சு, அதுக்கு இன்சூரன்ஸ் போடணும். அதுக்கு ஆர்சி புக் இருந்தா தான் இன்சூரன்ஸ் போட முடியும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் எடுக்க சொல்லி. இல்லைன்னா கூட நானே எடுத்தேன்.
நீ தானே வச்ச, நான் வச்சாட உனக்கு தான் தெரியும்.
சரி, நானே எடுக்கிறேன்.
எங்க இருக்குன்னு சொல்லுங்களா எடுத்தார.
வீராக்குள்ள தான் என்ன இருக்கு தெரியும்? பங்களாக்குள்ள எங்க இருக்கு? வீராக்குள்ள தான் கிடக்கு.
எருமை உனக்கு தானே பேசுறேன். பீராக்குள்ள இருக்குதுன்னு தெரியும், எதுக்குள்ள வச்சிருக்க உனக்கு தானே தெரியும்.
ஏ, அது இருக்கிறதே நாலு ரேக்கு, ஒரு சின்ன ஓப்பன் பாக்ஸ், அதுக்குள்ள வேற எங்க வைக்க முடியும்?
பெரிய அறிவு காட்ட பேசாத.
சரி, என்னமோ எங்க வச்சிருக்கிற எங்க வச்சிருக்கிற அதுல பெரிய சிதம்பர ரகசியமா பெரிய லாக்கருக்குள்ளே போட்டு வச்சிருப்பாங்க.
வந்து என்ன வம்பு இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கும். சப்பு நான் வந்து விடுவோம்.
பம்பு இழுக்கிறாங்க. சரி சரி
என்ன அவரு சும்மா தான் எடுக்க வேண்டியதானே. இது எப்படா வருவோ அவளுக்கு ஒரு வேலை சொல்லலாம்னு உடனே எடுத்து கொடுன்னு சொல்லி சொல்லுவேன்.
சரி விடு, நான்
இப்ப ரோசமா இருக்கிறவங்க எடுக்க வேண்டியதான்.
எப்பா நான் எடுத்துக்கமா. பெரிய என்னமோ ஒரு வேலை சொன்னா அது செய்யறது இல்ல, அதுல ஒரு நொண்டி சாக்காடு சொல்லிட்டு அதை சொல்றதை நானே எடுத்துக்கிறேன்.
இப்ப ரோசமா இருக்கிறவங்க எடுக்க ஓ நீ வேலை செய் நான் செய்யல, அது நொண்டி சாக்கு. டேய் நொண்டி சாக்கு சொல்றது ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு இதுக்கு நீ தான்டா சொல்றது, நான் கிடையாது.
சரி சரி.
மனசு இந்த மனசாட்சி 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 இருக்குது இல்ல, இந்த மனசாட்சி தொட்டுட்டு
ஐயோ அடிச்சு கொள்றேன். ஏ தல நானே எடுத்துக்கிறேன்.
நீ மூடிட்டு உட்கார், நான் எடுத்தேன். இத்தனை கணக்கு இது எதுலையுமே நான் தொலா விட்டு ஏதாவது ஒண்ணுல கூட
ஏ அந்த பை அந்த பைக்குள்ள தான் இருக்கு பாரு,
மஞ்சள் பைக்கு
பை இருக்கு பாரு.
இது பாருங்க,
அதுக்குள்ளதான் வைப்போம்.
இது ஓட்டு ஐடியா புக்கு மாதிரியா இருக்கும்.
ஆமா
இரு இரு சொல்றேன், அது நீங்க எடுக்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு என்ன எடுங்கிற?
இல்ல இல்ல நானே எடுத்துக்கிறேன். எடுத்து கொடுக்க சொன்னாதான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கோ.
ஐயோ அது அப்படியே இங்க எடுத்துக்க வேண்டியது தாலுப்பா. ஆர்சி புக் எப்படி இருக்குன்னு நான் என் கண்ணு நீ காட்டினதே கிடையாதுடா.
உனக்கு தெரியாதனால தான் நானே எடுத்துக்கிறேன். எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ஒரு ஆள், எடுத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன்.
இதா இதா அப்படியே இருக்கும் இதானே இதா புக்கு மாதிரி.
இதுல இதுல பாஸ்போர்ட் பைத்தியமே என்ன எல்லாமே இருக்கு, ஆர்சி மட்டும் காணோம். இதுக்குள்ளதான் ஆர்சி வைப்பா எடுப்போம்.
ஏ ஆர்சி புக் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. நீ என்னமோ என்னை காணும்னு கேக்குறா.
எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் அதை நான் உன்னை என்கிட்ட கேட்க கிடையாது. ஆர்சியை காணாதான் தான் நான் கேட்கறேன். ஆர்சி பாத்தியா?
ஏ எனக்கு தெரியாம இது கொண்டு இது வச்சு காசு வாங்கிட்டியா?
ஆர்சி கொண்டு போய் வச்சு அடமானம் வச்சு காசு வாங்குறாங்க. அந்த மாதிரி காசு தேவையில்லை எனக்கு கிடையாது.
அது வச்சாதானே காசு கொடுப்பாங்க.
அதை வச்சுதான் காசு கொடுப்பாங்க. அந்த காசு தேவை எனக்கு தேவையில்லையே. நான் எதுக்கு அந்த வேலையை பண்றேன்? ஏதாவது நம்ம ஒரு உடம்பு சரியில்லை, வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா கொண்டு போய் வைக்கலாம்.
ஏ நீ நல்லா பாரு, ஏ நீ நல்லா பாரு, முன்னாடியே இருக்கும். நீ கண்ணு பொட்டக்கண்ணு வச்சுட்டு நீ தொலை.
ஏ எல்லாமே இருக்கு. பாரு எல்லாமே இருக்கு. ஆர்சி எனக்கு தெரியாதா? ஆர்சி மட்டும் காணோம்.
இந்த பாரு நிறைய புக் இருக்குது பாரு, இந்த மாதிரி புக்கு தானே அது.
புக்கு கிடையாது, அது கார்டு மாதிரி இருக்கும், ஏடிஎம் கார்டு மாதிரி தான் இருக்கும், எல்லாமே இருக்கு அங்க பாரு. ஆனா அந்த ஆர்சி மட்டும் காணோம்.
கொட்டி தொலாவு எப்படி இருக்கும்?
கொட்டி மண்டையை கொட்டி வேணா தொலாவலாம், கொட்டி தான் கொட்டி கொட்டி தொலாவலாம் பாக்கிட்டு.
உன் மண்டையை வேணா நான் கொட்ட பண்றேன், உன் மண்டை வேணா நான் கொட்டு.
ஏ எங்க வீட்டுமே ஆர்சில இன்சூரன்ஸ் எப்படி போடுறது? ஆர்சி ஒண்ணுதான் கிடைக்கும் தெரியுமா, ஒரிஜினல் அது. அதை போய் காணாம போற தொலாவி.
ஏ நான் ஆர்சி புக்கே பார்த்தது கிடையாதுங்க. நீ என்ன ஆர்சி எங்க ஆர்சி எங்கன்னு கேக்குற?
நீ தானே தர வீட்டுல இருக்க, நான் வெளியே போறேன் வரேன், நீ தான் வீட்டுல இருக்கிற.
நீ இப்ப சொ ஏ
டெய்லி பீரோ பத்து வாட்டி திறக்கிற, பூட்டுற, நீக்கிற, எடுக்கிற. அது இந்த துணி வேற. அது ஒரு நாள் ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை துணி அடிக்க வச்சா சும்மா வாரத்துக்கு ஒரு தடவை துணியை கலைக்கிறது, அடுக்கிறது, கலைக்கிறது, இந்த மாதிரி பண்ணி வச்சனால இந்த மாதிரி தொலைகிறது காரணமே.
இங்க பாரு, துணியெல்லாம் மடிச்சு வச்சாலும் நான் ஆர்சி மேல கை வைக்கவே கிடையாது.
நீ ஏன் ஆர்சி ஆர்சி எங்க இருக்கு? அது பீரோக்குள்ள தான் இருக்கு.
இருக்குது, ஆனா வந்து இந்த பையில நான் கை வைக்கவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போ.
இங்க பாரு, சும்மா சும்மா நீ இந்த துணி எடுக்க போட இந்த மாதிரி இதுலதான் இந்த ஆர்சி தொலைகிறது.
நீ நீ ஏய் ஒழுங்கு மரியாதை சொல்லு.
நான் என்ன போய் நான் சொல்றது என்ன ஒழுங்கு மரியாதை சொல்றது?
நீதான்.
நீ போட்டு எங்க தொலைச்சு வைப்பாம, துணிக்குள்ள போட்டு துணிச்சு வைப்பாம எங்கேயாச்சும் போட்டு தொலைச்சிட்டு என்னை கொண்டு ஆர்சி எங்க ஆர்சி என்னை கேட்டுருப்ப.
ஏய் நீ கொண்டு நீ கொண்டு பைனான்ஸ்ல தானே வச்சிருக்கிற, அப்புறம் எப்படி ஆர்சி எங்க ஆர்சி எங்கிட்ட கேக்குற?
நானால எங்கேயும் வைக்கல சார். ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ்ல வைக்கல, எங்கேயும் வைக்கல. நீ தானே வீட்டுல இருக்க, பீரோ அடிக்கடி நீக்கிற பிடிக்கிற எல்லா வேலையும் பண்ற. அதனால பீரோ நீ தான் எங்கேயும் தொலைச்சு வச்சிருப்ப, இல்லை கீழே போட்டிருப்ப, இல்ல அடி எங்கேயும் தூக்கி போட்டு குப்பையில கூட கொண்டு போட்டிருப்பேன். என்ன அது என்னன்னே தெரியலைங்கிற, ஏதோ காடு நினைச்சு போட்டு குப்பையில உடனே போட்டிருப்பேன்.
ஏ காடு தான் எனக்குன்னா படிக்க தெரியாத தற்கூரி நினைச்சுக்கிட்டியா நீ? எனக்கு கா I E ABCD எல்லாம் எனக்கு தெரியும், படிச்சிருப்பல்ல.
அதெல்லாம் தெரியும், ஆனா ஆட்சி என்னன்னு தெரியலையே, அதெல்லாம் கூட போட்டிருப்ப. நீ போட்டியில ஆட்சி போட்டியில எப்படியோ தொலைச்சிட்ட, அவ்வளவுதான்.
உன் பேர் உன் பேர் உன் பேர் தான் இருக்கும்.
நீ ஒன்னும் இன்சூரன்ஸும் போட முடியாது, அந்த வண்டி சும்மா வச்சுக்கிட்டு சும்மா ஓட்ட வேண்டியது, அவ்வளவுதான்.
நான் எல்லாம் தொலைக்கவே கிடையாது, நான் எல்லாம் தொலைக்கவே கிடையாது, நான் தொலைக்கவே கிடையாது. நீ நல்லா தெரியும், உங்களோட பொட்டக்கனை வச்சு நல்லா தெரியும்.
என்ன போய் போட்டாங்கன்னு அது நீ வண்டி வேறு வண்டி ஓட்டுறது பிரச்சனை சாமி, அந்த டப்பா தான், அவ்வளவுதான்.
எத்தனை
நீ எப்படி போக வேண்டியதா, எங்கேயாச்சும் போலீஸ்காரன் குடிப்பாங்க, உள்ள போக வேண்டியது. போ. இல்ல ஆர்சி இல்லைன்னா அப்படி என்ன வாங்க வாங்க ஆர்சி இல்லைங்களா, சரி நான் டீ சாப்பிட்டு வாங்க சொல்லுவாங்க.
போலீஸ்காரங்க எதுக்கு பிடிக்கிறாங்க?
ஒரிஜினல் எங்க பண்ணி கேட்பாங்க, ஒரிஜினல் தொலைஞ்சிருந்தா முடிஞ்சு. ஒரிஜினல் ஒரிஜினல் நீ எதுக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கிற, கொண்டு கீழே ஓடு, இல்லைன்னா குப்பையில ஓடுமாங்க வண்டி.
நீ இவ்வளவு பேசணும், நீ தாண்டா பைனான்ஸ்ல கொண்டு வச்சிருக்க.
ஏ ஃபைனான்ஸ்ல வச்சு ஃபைனான்ஸ்ல வச்சு திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கா சொல்றோம். ஃபைனான்ஸ்ல மேக்கல ஒண்ணும் வைக்கல, நீ தொலைச்சிட்டேன்னு உண்மையை ஒத்துக்க மாட்டேன். கடைசியில பழைய தூக்கி என் மேல தான் நீ போடுவேன் ஃபைனான்ஸ்ல வச்சேன்னு. சரியா? நீ கம்முன்னு விட்டுருதுனா
சொரியாவா? சொரியா சரியா இல்ல சொரியா.
சரியா இருந்தா நீ சொன்ன,
ஆனா இந்த ஒரு இந்த ஒரு பதட்டத்திலேயே நீ வந்து என்ன
சரியா இருந்தா நீ சொன்ன, உனக்கு காதுல உனக்கு செவிட்டு காதுப்பா வேலை பாட்டு.
சொரியாவா?
அவ சொரியாசி சொன்ன.
ஆர்சி புக்கை வந்து நீ எங்கேயோ கொட்டி வச்சு போட்டு நீ வந்து என்னை அதை வந்து பழி தூக்கி உன் மேல போட்டலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நீ என் மேல பழி தூக்கி போற கொண்டு நானே தொலை
ஏ திரும்ப திரும்ப நீ எவ்வளவு தொலாவினாலும் அதுக்குள்ள ஆட்சி கிடையாது, சரியா? உனக்கு புரிஞ்சுக்கோ, ஆர்சி இல்ல, தொலைச்சிட்ட.
இதா இதா
ம் அத கண்டக்ட் லைசன்ஸ் அதை கொண்டு போய் ஆர்சி எது ஆர்சி எது லைசன்ஸ் கண்டக்ட் லைசன்ஸ் ஒண்ணும் தெரியறது இல்ல. அறவை காடை வச்சுக்கிட்டா அப்பா.
இதா இந்த மாதிரி தான் இருக்கும் ஆர்சி புக்கு. இந்த மாதிரி
இது ஆர்சி புக்கு, இது ஆர்சி புக்கு. ஏடி எம்டி நோட்டு, எது ஆர்சி புக்கு எது எம்டி நோட்டு? தாய் எழுத்துறா சாமி, ஒரு ஏழும் தெரியறது இல்ல.
இல்ல இந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டேன்.
அந்த மாதிரி இருக்காது சாமி.
புக் ஆர்சி புக் புக்குங்கிறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும்.
பேர்தாமா புக்கு புக்கு மாதிரி இருக்காது. ஏன் நீங்க ஆர்சி புக் கூட தெரியாது எல்லாம் அப்பப்பே அதை வந்து ஆர்சி புக் எது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிருந்தா தெரியும். பரவாயில்ல, நானும் காமிச்சு விடான்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்றும் தெரியறது இல்லை. எப்படி தொலைச்சு போட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீ போக வேண்டியது.
ஏய் பாரு, சும்மா தொலைச்சு போட்டு தொலைச்சு போட்டுன்னு சொல்லாத. எப்படி இருக்கும்? இரு இருக்கும் நல்லா நாள்.
கார்டு மாதிரி இருக்கும், ஏடிஎம் லைசன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி அது மாதிரி தான் இருக்கும். ஆனா ஆர்சி வேற, சரியா?
இதா இது இல்லையா?
இதெல்லாம் லைசன்ஸ்.
ஆமா
லைசன்ஸ்
ஆமா, எந்த பைனான்ஸ்ல வச்சு சொல்லு?
சும்மா ஃபைனான்ஸ்ல வச்சு ஃபைனான்ஸ்ல எந்த ஃபைனான்ஸ் ஒண்ணு வச்சுட்டு இருக்காங்க?
இருக்கிற பைனான்ஸ்ல தான்.
இங்க பாரு, எந்த ஃபைனான்ஸ்லயும் நான் வைக்கல.
ஓ இப்படி இருக்குமா? அது இதா
ஏய் என்ன சொல்லு அது? உனக்கு ஆட்சி எது இருந்து தெரியல, எதுவுமே தெரியல. கம்மல் தயவு கம்மல் இன்னும் தொலை.
புக்கு.
சும்மா தன்னை போல எதையாவது ஒண்ணு எடுத்துட்டு அது ஆட்சி அதை ஆட்சின்னு
நீ புக்குன்னு சொல்றல, உன் கண்ணுக்கு தெரியுமா என் கண்ணுக்கு தெரியுமா? அதனால பாக்குறேன்.
தொலைச்சு போட்டு சும்மா அதை பாக்குற.
ஆஹ் ஒருக்கா நீ வந்து ஆர்சி புக் எதுக்கும் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி எடுத்துட்டு போனியா? அப்ப கொண்டு வந்து வச்சியா?
எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. நான் ஆர்சி புக்ல எதுக்கு எடுத்துட்டு போக கிடையாது. சும்மா தன்னை போல பேசிட்டு இருக்க.
ஏ நான் வேணா டிராவ் நிக்கிறப்ப இந்த பைய விழுந்ததுப்பா எடுத்து வச்சேன். ஆனா வந்து இது அதுல இருந்து எதுவுமே விழுகல, ஜிப்பு போட்டுதான் இருந்துச்சு. நல்லா ஞாபகப்படுத்தி நீ.
இங்க பாரு சார், சும்மா நல்லா ஞாபகப்படுத்தி நான் அதெல்லாம் நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தேன் சார். ஆர்சி புக் இதுக்குள்ளதான் இருந்தது, இப்ப காணா. நீ அடிக்கடி பீரோ நீக்கி அதை பண்ணி இதை பண்ணி எடுத்துட்டு நோண்டிட்டு கிடந்தா போய் தொலைச்சு விட்டேன். நீ குப்பையாட்ட எடுத்து குப்பை கொட்டிட்டு போட்டியா ஒன்றும் தெரியல. சரியா?
அட பீரோ எடு, வேறு பீரோ நீக்கிற இல்லைன்னு சொல்லு, துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறது நீக்குவ.
தொலைச்சி தொலைச்சிட்டேன், அவ்வளவுதான் விடு. நீ எதுவும் நீ பேசி ஒன்னும் ஆக போறதுல புக்கு தொலைச்சின்னு விட்டு. ஏன் அந்த இதுக்குள்ள நீ உள்ள எதுவுமே வைக்கிறது இல்ல.
ஆனா வந்து இருக்குது எடுத்திருக்கிற மிஸ் ஆகுறதுக்கு பைக்குள்ள இருந்து எப்படா உழுகும்.
அப்புறம் எடுக்கிறப்ப எங்கேயும் மிஸ் ஆயிருக்காது.
நல்லா ஞாபகப்படுத்தி இது எடுத்துட்டு போய் இது எங்க மறந்துக்குது.
நான் நல்லா மறந்து எங்கேயும் வைக்க கிடையாது. நீ தான் அங்க நீக்கி இருக்கிற, எப்போ உனக்கே தெரியல. நீ எடுத்து தொலைச்சிட்ட. தயவு செய்து தொலைச்சிட்டீங்கன்னா விட்டுரு. எதையாவது ஒன்று வழி பண்ணலாம், இல்லைன்னா அந்த வண்டியை தூக்கி தூர தூக்கி போடலாம். அதுக்காக வந்து நீ எடுக்கலைன்னு மட்டும் தொலைக்கலைன்னு மட்டும் பொய் சொல்லாது, சரியா?
ஓ நான் போய் சொல்றேன்னா அப்ப நான் கட்டுன பொண்டாட்டி நான் சொல்றதை நீ நம்ப மாட்டேங்கிற.
ஏ நம்பலேன்னு நான் சொல்ல கிடையாது, சரியா? நான் தெல்ல தெளிவா எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் அதுல வச்சதை காணோம் அப்படின்னா நீ தான் அடிக்கடி பீரோ எடுக்கிற, நீ தான் அப்ப தொலைச்சிருப்ப, சரியா? உனக்கே தெரியாம நீ தொலைச்சிருக்கலாம். நான் உன்னை நீ தான் எடுத்துட்டு போய் அங்க வச்சேன்னு நான் சொல்ல கிடையாது, இங்க வச்சேன்னு சொல்ல கிடையாது. ஏதாச்சும் எடுத்து எப்படியோ குப்பை குழியில தூக்கி போட்டு கூட்டி போய் போட்டேன், அது எங்கேயோ போய் போயிருச்சு.
இப்போ கீழே கூட்டுறப்போ ஒரு காடு கிடக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
அம்மா காடு கிடக்கு, ஏதோ காடு உனக்கு ஆர்சி எது எதுன்னு தெரியவே இல்லை.
அட எது எதுன்னு தெரியலனா இது என்னமோ ஒரு காடு கிடக்குதுன்னு பாப்பா, அது என்னன்னு கேட்ப.
அப்ப அதோட சேர்த்து ஏதோ அட்டையாட்டுன்னு சொல்லி தூக்கி வீசிட்டான். பாத்துருக்கோனே எங்களை கூட்டா சொல்லி இருந்திருக்கோம். நீ எதுவுமே சொல்லலையே. நீ என்ன நினைப்ப தூக்கி போட்டேன்னு தெரியல.
பார்த்தா கேட்டிருப்ப, இல்லைன்னா என்னமோ காடாட்டு கிடக்குன்னு எடுத்து கூட வச்சிருப்ப. அப்படி கூட்டுறப்ப எதுவுமே கிடைக்கலையே, எனக்கு சரி ஞாபகத்துக்கே வரல. ஆனா
சரோ நீ சும்மா சும்மா ஞாபகம் வரல அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா சரோ. ஆட்சி தொலைச்சிங்கன்னா நீ தொலைச்சிட்ட, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை முடிஞ்சது. சும்மா சும்மா திரும்ப திரும்ப நீ எது சொல்ல அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் நீ அதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்காத. கொண்டு நான் அங்க வச்சேன் இங்க வச்சேன்னா நீ பேசிட்டு இருக்கா, தேவையில்லாத பேச்செல்லாம் நீ பேசிட்டு இருக்காத. ஆட்சி நீ தொலைச்சிட்ட, அவ்வளவுதான் முடிஞ்ச ஒரு பேச்சு விட்டுரு, சரியா?
நான்லாம் தொலைக்கல, நான்லாம் தொலைக்கவே கிடையாது.
நீ அந்த வண்டி என்னமோ பண்ணி தொலைலாம். இன்சூரன்ஸ் போட்டாலும் சரி, அந்த வண்டி வித்தாலும் சரி, விற்கலைன்னா நாசம் போனாலும் சரி, தயவு செய்து நீ ஆட்சி தொலைச்சு உண்மையை ஒத்துக்கா. ஒத்துக்கலைனாலும் விட்டு தொலை. போன் தப்புன்னு எப்படின்னு பாத்துக்க. சும்மா ஏ ஆட்சி தொலைச்சு அறிவு மேல உனக்குலாம் ஆட்சி உனக்குலாம் முடியல சார். கெட்ட கோபம் வந்து பாரு பாரு மூஞ்ச பார்த்தா எரிச்சலா.
இருக்கு எரிச்சலா. நான்லாம் எடுத்து போடவே இல்லை ஆர்சி புக்கை. இவன் தான் எங்கேயோ கொண்டு வச்சுட்டு நான் எடுத்து போட்டேன் நான் எடுத்துட்டு போட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். நான்லாம் எடுக்கவே இல்லை. போன் வேற வந்து தொலை போன் இத்தனை வச்சிருக்கிறான். என்னோட ஆர்சி புக் எது நான் எங்க போய் தொலை?
இப்ப கண்ணை கசிக்கிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்?
பெரிய சிவாஜி கணேசன் டைலாக்ல விடாது.
தொலைக்கிற தொலை தொலைக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.
ஆர்சி புக் நான் எடுக்கவே இல்லை.
சரி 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 சரி, அழுகாத அழுகாத அழுகாத. ஏய் அழுக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், நீ அடக்க முடியாது. இங்க பாரு பைத்தியா, ஏய் அங்க பாரு, ஆர்சி கிட்ட தான் இருக்கு. சும்மா உன்னை வச்சு prank பண்ணிட்டு இருந்தா. அங்க பாரு, ஆ அங்க பாரு வச்சிருக்க பாரு அந்த மூலையில கேமரா. prank பண்ணிட்டு இருந்த லூசு. ஆர்சி எங்கிட்ட இருக்கு பாரு, ஆர்சி நல்லா பாத்துக்கோ சரியா?
நீயே எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு பா எனக்கு டவுட் இருந்துச்சு.
ஓகே ஓகே சரி சரி விடு விடு விடு.
ஆனா நீ வந்து என்கிட்ட வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கிற.
ஓகே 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 மக்களே, எப்படி இன்னைக்கு ஆர்சி புக்கை வச்சு நல்லா prank பண்ணியாச்சு. உட்காந்து உட்காந்து அழுகிட்டு இருக்கிறப்ப என்ன பண்றது, அழுகிறத பார்க்கறதுனால தாங்க முடியலைங்க. அதனால வந்து சரி உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ ஆர்சி prank முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோ அழுக வச்சாச்சு. ஸோ இந்த இன்னைக்கு prank செம்மையா போச்சு. சார் ஓகே தானே? ஐயோ சரி ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோ நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே சார், பேசுற ஒரு வார்த்தை சந்தோஷமா பேசுறேன்.
இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
கொஞ்சம் சோகமா இருந்தா அப்படிதான் பேசுவேன், அப்புறம் நல்லா இருக்கிறப்ப.